ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். कोई भी स्थूल कार्य करते हुए मनसा द्वारा वाइब्रेशंस फैलाने की सेवा करो. எந்த ஒரு ஸ்தூலமான காரியத்தையும் செய்தபடி மனதின் மூலமாக நல்ல அதிர்வலைகளை பரப்புவதற்கான சேவை செய்யுங்கள். जैसे कोई बिजनेसमैन है तो स्वप्न में भी अपना बिजनेस देखता है, ऐसे आपका काम है विश्व कल्याण करना. ஒரு வியாபாரி இருக்கிறார். அவர் கனவில் கூட தனது வியாபாரத்தை தான் பார்க்கிறார். அவ்வாறே உங்களது காரியம் உலக நன்மை செய்வதாகும். यही आपका ऑक्यूपेशन है. इस ऑक्यूपेशन को स्मृति में रख सदा सेवा में बिजी रहो. இதுவே உங்களது தொழிலாகும். இதனை நினைவில் வைத்து சதா சேவையில் பிஸியாக இருங்கள். यदि सेवा का फल मिल जाए तो मायाजीत सहज बन जाएंगे. इसलिए जब भी बुद्धि को फुर्सत मिले तो सेवा में जुट जाओ. சேவையின் பலன் கிடைத்துவிட்டால் நீங்கள் சகஜமாக மாயையை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். எனவே உங்களது புத்திக்கு எப்போது ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அப்போது சேவையில் இணைந்து விடுங்கள். ஓம் சாந்தி.